கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு தமிழ் மக்கள் மீதான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு துரைராசா ரவிகரன். டெல்லியில் இடம்பெற்ற பாரிய குண்டுவெடிப்பு மோடிக்கு முன்னரே அறிந்த சச்சின். டெல்லியில் ஏற்பட்ட சோகம் அனுர வெளியிட்ட செய்தி. யாழ் மாநகர சபை சுகாதார தொழிலாளர்கள் போராட்டம். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை பாதீடு ஏகமனதாக நிறைவேற்றம். பூதாகரமான செல்வம் அடைக்கலநாதன் விவகாரம் சற்று முன் சிஐடியில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு. யாழில் சர்வதேச தரத்தில் உள்ளக விளையாட்டரங்கு அமைச்சரவை அனுமதி. அவமரியாதைக்குரிய மொழி பயன்பாடு சபாநாயகரின் விசேட உத்தரவு. மாவீரர் நாள் சைக்கிள் கட்சிக்கான ஒன்றல்ல, யாழ் மாநகர சபையில் கடும் வாக்குவாதம். யாழ்ப்பாணத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு அரச பேருந்து சேவை ஆரம்பம். ஜனாதிபதியின் ஹிட்லர் கதைக்கு பதிலடி கொடுத்த நாமல்.
தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா வடக்கில் தமிழ் மக்களின் பூர்வீக குளங்கள் மற்றும் வயல்காணிகள், பழந்தமிழ் கிராமங்கள் என்பனவற்றை ஆக்கிரமித்து மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் எல் வலய பிரிவால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
இந்த கிவில் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கு பிரதேசத்தில் உள்ள பூர்வீக தமிழ் மக்களின் பத்துக்கும் மேற்பட்ட சிறிய நீர்ப்பாசன குளங்களும் அவற்றின் கீழான வயல் நிலங்களும் பழந்தமிழ் கிராமங்களும் பறிபோயும் அபாய பறிபோகும் அபாயம் ஏற்பட உள்ளது. மா ஓயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியனாறு ஆகிய ஆறுகளை மறித்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிவிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் ஆறாயிரம் ஏக்கர் நீர் பாசன விவசாய காணிகள் வெளி ஓயாவில் அத்துமீறி குடியேறியுள்ள சிங்கள மக்களுக்கு, பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு மூவாயிரம் பேருக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த காணிகள் அனைத்தும் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகள். இந்த குளங்கள் அனைத்தும் ஏற்கனவே தமிழ் மக்களுடைய பூர்வீக குளங்கள். இப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் இப்படி ஒரு பெரிய நீர்ப்பாசன திட்டத்தை ஆரம்பித்து அப்படியே சிங்கள மக்களுக்கு வழங்குவதென்றால் நீங்கள் சொல்லும் இனவாதம் எங்கே?
Honorable Thurairasa Ravikaran, you have two more minutes.
இனவாதம் எங்கே?
இனவாதம் எங்கே என்றுதான் நான் கேட்க விரும்புகின்றேன். தயவு செய்து இனவாதத்தை ஏற்படுத்தாமல் அணைத்து கொண்டு செல்லுங்கள். தயவு செய்து அணைத்து கொண்டு செல்லுங்கள். இவ்வாறாக கிவில் ஓயாவை திட்டு திட்டத்தை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கில் உள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள் பலவும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் ராமன்குளம், கொட்டோடைக்குளம், ஒயாமடுக்குளம், வெள்ளான்குளம், பெரிய கட்டுக்குளம், பனிக்கல் மடுக்குளம், சன்னமுற்ற மடுக்குளம், கம்பாஞ்சி குளம், குறிஞ்சா குளம், புலிக்குட்டி குளம், திரிவச்ச குளம் முதலான சிறிய நீர்ப்பாசன குளங்களும் வெடிவச்சகல்லு குளத்தின் கீழ் வரும் வயல் காணிகள் பகுதியளவிலும் நாவலர் ஃபார்ம், கற்றா கல்லாற்று குளம், ஈச்சங்குளம், கூழாங்குளம் வயல்காணிகளும் வவுனியா வடக்கில் உள்ள பழந்தமிழ் கிராமங்களான காட்டு பூவரசங்குளம் கிராமம், காஞ்சூரமோட்டை கிராமம், மருதோடை கிராமத்தின் ஒரு பகுதி உள்ளிட்ட பகுதிகள் குறித்த நீர்ப்பாசன அணைக்கட்டின் நீரேந்து பகுதிகளாக மாறும் அபாயம் உள்ளது. இவ்வாறாக தமிழ் மக்களின் பூர்வீக குளங்களையும் அவற்றின் கீழான வயல் நிலங்களையும் பழந்தமிழ் கிராமங்களையும் அபகரித்து செய்யப்படும் இவ்வாறான திட்டங்கள் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பின் செயல்பாட்டின் வடிவமாகும். எனவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு செயல்பாட்டினை உடனடியாக நிறுத்துமாறும் இவ்வுயரிய சபையினை கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவ தலைவர் அவர்களே, வடக்கு கிழக்கில் ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலைகளிலும் கவனம் செலுத்துங்கள், புறக்கணிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable member, your time is up.
ஜனாதிபதி அவர்கள், ஒன் மினிட் ப்ளீஸ். வரவு செலவு திட்ட உரையிலே தமிழர்களுடைய தீர்வு விடயத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் அரசியல் கைதிகள் விடயத்திலும் நம்பிக்கையான வகையில் கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம் என்று எண்ணுகின்றேன்.
தமிழ் தேசியத்துக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை போதையால் கொச்சைப்படுத்திவிட வேண்டாம் என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட தமிழ் ஊடக இணைப்பாளர் தாகா ஜான்ஸ்டீன் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் போராளிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டார்கள் என பகிரங்கமாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகள் தமது பொருளாதாரத்தை சரி செய்வதற்காக இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் இருக்கின்றது. மேலும் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்திலே யாழ்ப்பாணம் ஒழுக்கத்திலே சிறந்து விளங்கியதாகவும் போதைப்பொருள் மாஃபியா அந்த காலத்திலே இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
டெல்லியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றையிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்திய மக்களுடன் இலங்கை ஒற்றுமையுடன் நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருடனும் எங்கள் எண்ணங்கள் உள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் அமைந்துள்ள சுதந்திர சின்னமான செங்கோட்டை அருகே பயணித்த காரொன்றில் திடீரென குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இதன்போது குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டதோடு முப்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்நிலையில் குறித்த காரை ஓட்டியது மருத்துவர் முகமது உமர் என்ற பயங்கரவாதி என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறிருக்க இந்த சம்பவம் தொடர்பில் இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளின் கீழ் டெல்லி போலீசார் விசாரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாநகர சபை சுகாதார தொழிலாளர்கள் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் மேற்கொண்டனர்.
யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு இன்றைய தினம் இடம்பெற்ற நிலையில் பொறியியலாளரது கட்டுப்பாட்டில் இருந்து தம்மை விடுவித்து பிராந்திய சுகாதார சேவை அதிகாரியின் கீழ் செயற்பட அனுமதிக்குமாறு கோரியே சுகாதார தொழிலாளர்கள் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், அனைத்து மாநகர நகர சபைகளினது சுகாதார பகுதிகளும் பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ்தான் இருந்து வருகின்றது. ஆனால் யாழ் மாநகரின் சுகாதார பிரிவு மட்டும் பொறியியலாளரது கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அதனால் நாளாந்தம் பல்வேறு நடைமுறை பிரச்சினைகள் உருவாகி வருகின்றது. எனவே இவ்வாறு இருக்கும் நடைமுறையை மாற்றி பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ் கொண்டு வர வேண்டும். அத்துடன் ஊழியர்களது நிரந்தர நியமனம், கண்காணிப்பாளர்களது இடமாற்றம், திண்ம கழிவுகள் பிரித்தாள்கையில் இருக்கும் குழப்பங்கள் உள்ளிட்ட சில நடைமுறை பிரச்சினைகளுக்கு தீர்வை வலியுறுத்தி ஊழியர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதேவேளை சபை அமர்வில் மாநகர சபை உறுப்பினர்களது பிரச்சினைக்கு தீர்வை வழங்க மாநகர சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா, முறையான முன்னறிவிப்போ தெரியப்படுத்தலோ இன்றி வீதியில் நிற்பவர்களை சந்திப்பதற்கு நான் தயாரில்லை. சதிகள் பின்னணிகள் மூலம் போராட்டத்தில் இறங்கியுள்ளவர்கள் தன்னை எழுத்து மூலமான ஆவணத்துடன் நேரடியாக வந்து சந்தித்தால் அது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்றார்.
புலம்பெயர் இளைஞர்களும் தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கான சட்டம் இயற்றப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஓய்வு பெற்று செல்லும் தேர்தல் ஆணையாளருக்கு வழங்கிய பிரியாவிடை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் மேலும் தெரிவித்ததாவது, புலம்பெயர் இலங்கையருக்கு வாக்குரிமையை பெற்றுக் கொடுக்க நாங்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக செயற்பட்டோம். ஆனால் அதனை நடைமுறைப்படுத்த முடியாமல் போய்விட்டது. இன்றும் கூட வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பணியாற்றுவோருக்கும் வாக்களிக்க முடியாமல் உள்ளது. அவர்களுக்கு அஞ்சல் வாக்களிப்பும் வழங்கப்படவில்லை. இவ்வாறு நிறைய பேர் உள்ளனர். அவர்களுக்கு திறந்த வாக்களிப்பு திட்டம் போன்ற சட்டத்திட்டங்கள் இயற்ற வேண்டியுள்ளது. அதை நாங்கள் வாக்குறுதியாக நோக்குகின்றோம். அவ்வாறு ஒன்றை செய்வதற்கு எமது நாட்டின் ஜனநாயக சக்தி வாய்ந்ததாக என்று நினைக்கின்றேன். இப்போது தேர்தலுக்கு முன்னரே வாக்குகள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. பிரதானமாக சில ஊடகங்கள் செயல்படுகின்றன என்றார்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு பதிமூன்று உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
குறித்த சபை அமர்வு சபையின் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் தலைமையில் காலை பத்து முப்பது மணியளவில் சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பிற்கு இடப்பட்டது. இதில் சபையின் பதிமூன்று உறுப்பினர்களும் ஆதரவாக வாக்களித்த நிலையில் பாதீடு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இங்கு உரையாற்றிய தவிசாளர் மண்ணிற்காக மரணித்த மாவீரர்களுக்கும் அதன்பால் கொல்லப்பட்ட மக்களுக்காகவும் அஞ்சலி செலுத்தப்பட்டு சபை அமர்வு ஆரம்பமானது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீடு தவிசாளரால் சமர்ப்பிக்கப்பட்டது. மத்திய அரசால் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு மத்திய அரசின் ஒதுக்கீடுகள் குறைவாக உள்ளதாக தெரிவித்த தவிசாளர் வடமாகாணத்தின் முதலாவது வரவு செலவு திட்டமாக முன்வைக்கப்பட்டுள்ளது என்றும் புதிய வரியாக சோலார் மின்சார உற்பத்தி செய்பவர்களிடம் வரி அறவிடுவதாகவும் இப்பாதீட்டில் நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மொத்த ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அபிவிருத்தியோடு நின்றுவிடாது விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனம் சமஷ்டி அடிப்படையில் ஒரு தீர்வை பெற்றுக் கொள்வதற்காகவும் உழைக்க வேண்டும் என்றும் தமிழ் மக்களுக்காக அரசு தீர்வை முன்வைக்கும் என எதிர்பார்க்கின்றேன் என்றும் குறிப்பிட்டார்.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் இன்றைய தினம் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துவிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செல்வம் அடைக்கலநாதன் தனது கட்சியில் உள்ள ஒரு உறுப்பினர் சுரேஷ் என்பவருடன் உரையாடுகின்ற ஒரு குரல் பதிவு தற்போது வெளியாகியுள்ளது. அந்த குரல் பதிவிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றது. அதோடு சுரேஷ் என்ற நபர் அச்சுறுத்தப்படுகின்றார். இதனை அடுத்து சில நாட்களின் பின்னர் சுரேஷ் நீர்கொழும்பு பகுதியிலே தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளிவருகின்றது. குறித்த நபர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளாரா அல்லது கொலை செய்யப்பட்டுள்ளாரா என்ற விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருவதுடன் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் அக்கறை கொள்வதாக இல்லை. எனவே இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடமாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானதொன்றாக கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய நூற்று எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
பாராளுமன்ற அமர்வுகளின் போது சில எம்பிக்கள் பயன்படுத்திய பாராளுமன்றத்துக்கு புறம்பான மொழி பயன்பாடு குறித்து விசாரணை நடாத்தப்படும் என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அலுவலகத்தால் குறித்த விசாரணை நடத்தப்படும் எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்துக்கு முரணான மொழியை பயன்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நிலைய கட்டளை எண்பது இரண்டு புள்ளி ஒன்றின் கீழ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது சபாநாயகர் இவ்வாறு கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய இத்தகைய வார்த்தைகள் ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கூறிய சபாநாயகர் நேற்றைய அமர்வின் போது நாடாளுமன்றத்துக்கு புறம்பான மொழியை பயன்படுத்தியது குறித்து விசாரிக்குமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அலுவலகத்துக்கு அறிவுறுத்தியதாகவும் கூறியுள்ளார்.
நவம்பர் இருபத்தி ஏழு நினைவு நாளை கொண்டாட ஒற்றுமையாக வாருங்கள், இல்லையேல் இரு தரப்பினருக்கும் நல்லூர் பகுதி நிலம் வழங்கப்பட மாட்டாது என முதல்வர் மதிவதனி தெரிவித்துள்ளார்.
யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு இன்று நடைபெற்ற நிலையில் நல்லூர் மேற்கு வீதியில் இருக்கும் காணி நிலத்தில் நினைவேந்தல் செய்வதற்கு வழங்குவது தொடர்பில் விவாதிக்கப்பட்டது. இதன்போது சைக்கிள் கட்சி மற்றும் மான் கட்சி ஆகியோர் நினைவேந்தலை குறித்த இடத்தில் நடத்துவது என்று கடும் வாத பிரதிவாதம் நடைபெற்றது. குறிப்பாக சைக்கிள் கட்சிக்கு மட்டும் நினைவேந்தல்கள் செய்யும் உரிமை கிடையாது. அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் அதனை நினைவேந்த உரிமை உண்டு. இதே நேரம் வருடா வருடம் சைக்கிள் கட்சி தரப்பினரே திலீபனின் நினைவு நாள், மாவீரர் நாள் போன்றவற்றை குத்தகைக்கு எடுத்து செய்வது போன்று அடாத்தாக முன்னெடுக்கின்றனர். இதை ஏற்க முடியாது. இந்நிலையில் குறித்த விடயத்தில் ஒற்றுமையின்மையால் தான் இரு பிரிவாக நிகழ்வுகள் இரு தரப்பினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கீழ்த்தரமான நிகழ்வு நடக்கின்றது. அதன்படி நினைவேந்தல் நிகழ்வை நடத்த குறித்த காணியை மான்கட்சி தரப்பினர் இம்முறை குத்தகைக்கு கோரியுள்ளனர். ஆனால் சைக்கிள் தரப்பினர் அதனை ஏற்க இயலாதவர்களாக குழப்பங்களை உருவாக்கி வருகின்றனர். எனவேதான் சபை ஏற்கனவே இரு தரப்பினரையும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து நிகழ்வை நடத்துவது யார் என்று முடிவை தெரிவிக்குமாறு கூறியிருந்தது. ஆனால் குறித்த காலப்பகுதியில் இரு தரப்பினரும் எந்த ஒரு பதிவையும் எம்முடன் முன்னெடுக்கவில்லை. இதனால் முடிவை சபையை எடுக்க நேரிட்டுள்ளது. குறித்த விவாதத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி புறக்கணித்திருந்த நிலையில் காணியை இரு தரப்புக்கும் வழங்குவதில்லை என்றும் பொது இணக்கப்பாட்டுடன் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்த முன்வந்தால் அதற்கு இடம் கொடுக்கப்படும் என்றும் முதல்வரால் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாநகர சபையின் முயற்சியினால் யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து மருத்துவக் கல்லூரி நிலையம் வரை அரச பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் நீண்ட நாள் போக்குவரத்து பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் இச்சேவை ஆரம்பிக்கப்பட்டது. நிகழ்வில் மருத்துவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
ஜனாதிபதியின் ஹிட்லர் கதைக்கு இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச பதில் வழங்கியுள்ளார்.
அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வரவு செலவு திட்டத்தின் போது கூறினார், என்னை இங்கு ஹிட்லர் என்றும் சர்வாதிகாரி என்றும் கூறினார்கள். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஹிட்லரை தோற்கடித்தது போல எதிரணிகள் ஒன்றிணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தோற்கடிப்பார்களாம். ஆனால் இங்கு யார் ரஷ்யா யார் அமெரிக்கா என்று கேட்டார் ஜனாதிபதி அவர்களே. யார் இங்கு ரஷ்யாவாக இருந்தால் என்ன, அமெரிக்காவாக இருந்தால் என்ன, அது முக்கியமில்லை. ஹிட்லர் அவருடைய சர்வாதிகாரத்தாலே அழிந்தார் என்பதுதான் முக்கியம் என்று குறிப்பிட்டார். நீங்கள் எங்களிடம் ஹிட்லர் போன்று கத்துவதை போன்று I am F இடமும் கத்துங்கள், அங்கு மட்டும் பூனை போல இருக்கின்றீர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.